76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவை கணபதி போலீஸ் காலனி சாலையில் உள்ள ஓம்சக்தி நகர் விரிவு ஸ்ரீ குடியிருப்போர் நலச்சங்கத்தின் 25வது ஆண்டு குடியரசு தின விழா குடியிருப்பு வளாகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தலைவர் பி. பொன்னுசாமி தலைமை வகித்தார். A. S. Sureshkumar, C. Vijayakumar, P. Muthupandi ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக 20வது வார்டு கவுன்சிலர் மரியராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் சங்க உறுப்பினர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கினார். நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் எம். சுரேஷ்குமார், மருதாச்சலம், அஸ்வின், சாந்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் நல்லது. அப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சி இதெல்லாம் வந்து குடியரசு என்பது இந்திய நாட்டு பெரிய நிகழ்ச்சி. சுதந்திரத்துக்கான அந்த வேலையும் தற்சமயம் தொடங்க போறோம். இப்ப அந்த பணிகள் எங்கெங்க நடக்கலையோ, பாதாள சாக்கடை பணி எங்க நடக்கலையோ, அந்த சாக்கடை நீரை கொண்டு போவதற்கான வேலைகள் நடைபெறுகிறது. இன்னும் 6 மாதம்.
தியாகிகளை நினைவு கூறும் வகையில் இந்த நிகழ்ச்சியானது நடத்தப்படுகிறது. உறுதுணையாக இருந்த அனைவரையும் மற்றும் நன்கொடை வழங்கிய அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது நமது மாமன்றூர்.